ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ வந்து ரெண்டாவது பாகம் நம்ம பார்க்க போகிறோம். நான் சொன்ன மாதிரி இங்கே பாருங்கள், அடியில் வந்து இந்த வரிசையில் அஞ்சு இருக்கணும், இந்த வரிசையில் மூணு இருக்கணும். ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு நாட்டு இருக்கா? அஞ்சு சதுரம் இருக்கணும். இந்த சைடில் மூணு இருக்கணும். ஒன்று ரெண்டு மூணு, மூணு இருக்கு பாருங்க. இதை நாட்டு சென்று இந்த ரெண்டு சேர்த்து மூணு, அடி பாகம் வயிற்று பாகம் மூணு இருக்கா? இப்போ வந்து அதுக்கு மேலே ரெண்டு சதுரம், வயிற்று பாகத்தில் ஒன்று ஒன்று இதை சேர்த்து ரெண்டு ரெண்டு சதுரம் இருக்குது. அதேமாதிரி ஃபுல்லாகவே நம்ம பின்னிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்க, இப்படி தான் பின்னணும். பின்னி முடிச்சுட்டு ரெண்டு சதுரம் வர மாதிரி ஒரு சதுரம் இந்த முனையிலும் ஒரு சதுரம், ரெண்டு சதுரம். இப்போ முடிச்சுக்கிட்டு இப்போ என்ன பண்ணணும்னாக்கா, பின் சைடு, யானையோட பின் சைடு, இடுப்பு சைடு, கால் சைடுலேருந்து மேலே இடுப்பு சைடு நம்ம போட போகிறோம். அதுக்கு வந்து என்ன பண்ணுறோம்னாக்கா, இந்த நாடு சென்று ரெண்டு சதுரம் இருக்குது. இப்போ வந்து மூணு சதுரமாக இதை ஆக்கணும். மூணு சதுரம் ஆக்குறதுக்கு என்ன பண்ணணும்னா, இதில் ஒன்று இதில் ஒன்று பின்னணும். நல்லா பார்த்துக்கோங்க. இதில் ஒன்று ரெண்டு சதுரம் இருக்குது, இதில் ஒன்று இதில் ஒன்று நம்ம பின்ன போகிறோம். இங்கே ஒன்று பின்னணும். இதில் அந்த சைடு வச்சாலும் சரி, இந்த சைடு வச்சாலும் சரி, உங்களுக்கு எந்த சைடு பிடிக்குதோ அந்த சைடில் பின் சைடு, இடுப்பு இடுப்பு சைடு பின்னுங்க. எல்லாம் ஒரே அளவாக தான் நம்ம பின்னிருக்கிறோம். எந்த சைடில் வேணாலும் நீங்கள் வச்சு பின்னிக்க வேண்டியதான். ஒரு சைடு இடுப்பும் ஒரு சைடு தலையும் வரும். இப்போ ரெண்டு நாட்டு போட்டோமா, இதில் உச்சியில் ஒன்று போட்டோம்னா மூணு வரும், மூணு சதுரம் வரும். இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு, மூணு சதுரம் வந்துடுச்சா? நமக்கு கிட்ட காட்டுற பாருங்க, மூணு சதுரம் வந்துட்டு. இப்போ என்ன பண்ணுறோம், இப்போ ரெண்டு ரெண்டு சதுரத்தோட நம்ம இதை நிப்பாட்டியிருந்தோமா இந்த வருஷம் ஃபுல்லாகவே. இப்போ வந்து என்ன பண்ணணும்னாக்கா, இதில் ஒரு ஒரு நாட்டு சுற்றிரும் ஒரு ஒரு நாட்டு போட்டு வரணும். இதில் ரெண்டு நாட்டு நம்ம பின்னிருக்கிறோம். அந்த ரெண்டு நாட்டு பின்னாமல் இதில் ஒரு நாட்டு ஃபுல்லாகவே, ரெண்டு நாட்டு பின்னக்கூடாது, ஒரு நாட்டு சுற்றியும் பின்னிட்டு வந்துடணும். இதில் உங்களுக்கு நான் ஒன்று போட்டு காட்டுறேன். அதேமாதிரி ஃபுல்லாகவே பின்னி இந்த ஒரு நாட்டு மேலே இருக்கிற மாதிரி வச்சிட வேண்டியதான். அதுக்கப்புறம் நம்ம வந்து இடுப்பு திருப்பணும்.
இங்கே பாருங்க, நடு சென்டரில் மேலே ஒன்று இருக்குது. இந்த சைடு நேர் வரிசையில் ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே சுற்றியும் போட்டுக்கிட்டு இந்த கடைசி வந்து நிப்பாட்டணும். நிப்பாட்டிக்கிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம இந்த சதுரம் இந்த சதுரமும் இந்த சதுரமும் போட்டு வச்சுருந்தோம். இடையில நம்ம மேலே ஒன்று போட சொல்லியிருக்கேன். மேலே ஒன்று போட்டிருக்கோம் பாருங்க. சுற்றியும் மேலே ஒன்று போட்டாச்சு. இந்த வருஷம் வரைக்கும் போட்டாச்சு. இடுப்பு சைடில் வந்து இதோட போட்டு மூணு சதுரம், ஒன்று ரெண்டு மூணு, மூணு சதுரம் இருக்குது. இது ஒன்று மேலே தூக்கி இருக்கிறோம். தூக்கி இருக்கோமா. இப்போ இதை என்ன பண்ணுறோன்னாக்கா இதில் ஒரு நாட்டு இதில் ஒரு நாட்டு நம்ம போட்டுறோம். போட்டால் மேலே மூணு நாட்டு நிற்கும். இந்த ஒரு நாட்டோட மூணு ச சதுரம் இருந்துச்சு. இந்த இந்தாடையும் ஒரு நாட்டு நம்ம போடுறோம். போட்டால் மூணு நாட்டு இருக்கும். இதில் ஒன்று போட்டுட்டோம். இந்தாண்டு ஒன்று. நான் எப்படி போடுறேனோ அதே மாதிரி போட்டுட்டு வாங்க. இது ரெண்டாவது வீடியோ. இதுக்கும் நீங்கள் லைக் போடுங்க. லைக்கை போட்டுக்கிட்டு நீங்கள் பாருங்கள். பார்த்து நீங்கள் போடுங்க. நல்லா அழகாக தெளிவாக சொல்லித்தரேன். ஒன்று ரெண்டு மூணு சதுரம் பின்னிருந்தோம். இங்காண்ட ஒன்று இந்தாண்ட ஒன்று பின்னிட்டோம். இதில் வந்து ரெண்டு சதுரம் இந்த வாரத்துலலாம் பின்னிருந்தோம். இடையில ஒன்று போட்டுக்கிட்டே இருந்துப்போம். போட்டு வந்துட்டோமா. இப்போ வந்து இந்த மூணு பின்னிருக்கிறோம். இப்போ வந்து முக்கு திருப்பணும். முதுகு திருப்புறது வந்து என்னன்னாக்கா எப்படின்னா, இந்த மூணு போட்டதில் மூணாவது இந்த கடைசிலையும் இந்த கடைசிலையும் இது இதையும் சேர்த்து நம்ம வந்து முக்கு திருப்புறோம். கீழே ஒரு நாட்டு இருக்கா, இதில் மேலே ஒன்று, அது ரெண்டையும் சேர்த்து மறுபடியும் இந்த ஒயர் இது போட்டோமா. அதேமாரி இந்த சைடு மூணாவது மூணாவது வயரு கீழே உள்ள ஒயரையும் கீழே உள்ள நாட்டு ஒயரையும் இந்த நாட்டு ஒயரையும் சேர்த்து நம்ம வந்து முக்கு திருப்புறோம். நடுப்புற ஒரு நாட்டு அப்படியே இருக்கு.
இப்போ என்ன பண்ணுறோம்னாக்கா முக்கு திருப்பிட்டோம். இதில் ஒன்று, இதில் ஒன்று, இதில் ஒன்று, இதில் ஒன்று பின்னிட்டு மேலே ஒன்று பின்னணும். இந்த இந்த வாரம் இந்த வாரம் பின்னிட்டு மேலே ஒன்று பின்னணும். பின்னிக்கிட்டு இதை ரெண்டையும் எப்படி ஜாயின் பண்ணுறது காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இந்த மூணு நாட்டு போட்டிருந்தோம். மூணு நாட்டு போட்டு இந்த இதையும் இதையும் சேர்த்து நம்ம முக்கு திருப்பியிருக்கோம், மூளை வளைச்சிருக்கோம். அதேமாரி மூணு நாட்டில் இந்த நாட்டும் இந்த நாட்டையும் எடுத்து இங்கே மூளை திருப்பிருக்கோம். திருப்பிட்டு இந்த ரெண்டு நாட்டை போட்டுட்டு இதையும் இதையும் சேர்த்து ஒரு நாட்டு, இதையும் இதையும் சேர்த்து ஒரு நாட்டு போட்டு மேலே ஒரு நாட்டு, இதை அதோட நிப்பாட்டிருக்கோம். இப்போ வந்து முக்கு திருப்பணும் பாருங்க. இந்த ஒயரையும் இந்த ஒயரையும் பின்னுனோம்னா உங்களுக்கு வந்து அஞ்சு நாட்டு வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு, இது கேட்டால் அஞ்சு, அஞ்சு வரக்கூடாது, நாலு தான் வரணும். அதுக்கு என்ன பண்ணணும்னாக்கா இந்த இதையும் இந்த இதையும் ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒயரை ஜாயின் பண்ணி விட்டுறணும். இந்த சைடில் அஞ்சு ஒயர் ஜாயிண்ட் ஆகுற மாதிரி வரும். அதேமாரி இந்த சைட்லேயும் அஞ்சு ஒயர் ஜாயிண்ட் ஆகி வரணும். இப்போ மொதல் ஒயரை நம்ம ஜாயின் பண்ணி காட்டுறேன். அடுத்ததெல்லாம் நீங்கள் ஜாயின் பண்ணி போட்டுக்க வேண்டியதான். இதோ போட்டிருக்கோம் பாருங்க. இந்த ஒயரையும் இந்த ஒயரையும் எடுத்து ரெண்டு நாட்டில் சொருவிருக்கோம் பாருங்க. அதேமாரி எப்படி சொருவுறதுன்னு சொருவிட்டு இதை அப்படியே முடிச்சு போட்டு வச்சிருக்கிறேன். இதை அஞ்சு நாட்டும் பின்னிட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இதை நம்ம வெட்டி விடணும். இதே கொஞ்சம் வந்து வச்சு வெட்டி விட்டுட்டா விட்டா ஒயர் உங்களுக்கு வந்து வேஸ்ட்டாக போகும். இதோட நம்ம வெட்டினோம்னாக்கா எல்லாம் பிச்சுட்டு இதோட வெட்டினோம்னா கொஞ்சம் ஒயர் நீட்டாக இருக்கும். காது போடவும் வேறு காது காது கா வாள் இதெல்லாம் போட வச்சுக்கலாம். அதனால் இதை வெட்டி விடாமல் முடிச்சு போட்டு இருக்கிறேன். கடைசியாக அந்த அஞ்சு ஒயரும் கரெக்ட் கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வெட்டணும். அது வரைக்கும் நம்ம முடிச்சு போட்டு வச்சுக்க வேண்டியதுதான். இங்கே பாருங்க, இது வந்து அஞ்சு நாட்டு வரக்கூடாது. இந்த முக்கு திருப்புனதும் இந்த ஒயர் இந்த நாட்டையும் சேர்த்து இப்போ நம்ம வந்து சொருவ போகிறோம். எப்படி சொருவுறேன்னு காட்டுறோம் பாருங்க. எந்த நேர் வரிசையில் எப்படி போகுதோ இதை வந்து இந்த பக்கம் இந்த ஒயரை இந்த நாட்டில் சொருகணும், இந்த ஒயரை இந்த நாட்டில், அதுக்கப்புறம் இதை எடுத்து இப்படி, அதுக்கப்புறம் இதை எடுத்து இப்படி இங்கே வச்சு காட்டுறோம் பாருங்க. நம்ம எப்படி பின்னு பின்னுறோமோ அதேமாரி தான். எப்படி இப்படி பின்னுனோம்னா ஒரு வயிறு இந்த பக்கம் போகும், அடுத்த வயிறு இந்த பக்கம் வரும், இந்த வயிறு இங்கே போகும், இந்த வயிறு இங்கே வரும். ஒன்று விட்டு ஒன்று ஒயர் வரும். நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு வயிறு விட்டு ஒரு வயிறு வருது. இப்போ வந்து மொதல் வயிறு இந்த வயிறை எடுத்து இப்படி மாட்டிடுறோம். இந்த இந்த நாட்டுக்கும் அந்த நாட்டுக்கும் ரெண்டு நாட்டில் நீங்கள் வந்து கோத்து விட்டா போதும். அப்புறமா வெட்டும் போது கொஞ்சோண்டு கோந்து வச்சுட்டு நம்ம வெட்டி விட்டுட்டோம்னா அப்படியே கிடக்கும். எப்படி கோக்குறோன்னு பாருங்க. இப்படி எடுத்துக்கிட்டு கொஞ்சோண்டு எடுத்துட்டு இந்த நாலு நாட்டுலேயும் கோத்துட்டு அப்புறமா நம்ம நாலு நாட்டில் கோத்துட்டா போதும். ஒரு ரெண்டு நாட்டில் நாலு கேப்பில் சொருகிக்கிட்டா போதும். சும்மாவே அப்படியே வெட்டி விட்டுறலாம். நான் கொஞ்சம் கோந்து வச்சு வெட்டினோம். இந்த இடத்துல கோந்து வச்சுட்டு இழுத்துட்டு கோத்து வச்சு இழுத்துட்டு வெட்டினோம்னா அப்படியே கிடக்கும். இங்கே இந்த ஒயரை இதில் சொருகிட்டோம். சொருகிட்டோன்னா அடுத்தது இந்த ஒயர் இங்கே வரணும். இங்கே வரணும், இதில் வரணும். இது இப்படியே இருக்கட்டும். அடுத்த நட நம்ம சொருகிக்கலாம். இப்போ இதுக்கு இடையில இந்தாண்ட ரெண்டு போட்டோம். மொதல் இந்த ஒரு வருஷம் போட்டுருக்கேன். மறு வயிறு இப்படி வருது, மறு வயிறு அந்த சைடு போகுது. அந்த சைடு போகிறத நம்ம முன்னாடி சொருகிப்போம். நீங்கள் சொருவு கஷ்டமாக இருந்தால் கொஞ்சம் வெட்டிக்கோங்க. இது டிஸ்கோ வயிறு கொஞ்சம் வளைஞ்சி வள வளையும். நீங்கள் சாதா வயர்லேயே போடுங்க. நான் ஒயர் இருக்குது, இந்த ஒயர்லாம் கிடக்குன்னு தான் நான் போடுறேன். ஒயர்லாம் வாங்கலை, வாங்கின ஒயரே தான் நான் போட்டுக்கிட்டு வரேன். அது வாங்கி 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 என்ன பண்ணுறது? யாரும் வாங்கினாலும் பரவாயில்ல. பின்னி பின்னி நானே தான் வச்சுருக்கேன். இதை இந்த சைடில் பாருங்கள், ரெண்டு ஒயரை நான் கோத்துட்டேன். அதேமாரி இந்த சைடில் நம்ம கோக்கணும். இது ஒன்றையும் நான் கோத்து காட்டுறேன். அதுக்கப்புறம் நாலு ஒயர் இங்கே வரும். நாலு நாலு எட்டு ஒயர் வரும். இந்த சைடு இந்த சைடு பத்து ஒயர், அந்த சைடு பத்து ஒயர் வரும்.
பெரலாமல் திருப்பி விட்டு நல்லா சொருவிக்கங்க. ஏன்னா நம்ம பெரிய ஒயர் தான் வச்சுருக்குறோம். வெட்டி விட்டு ஈஸியாக சொருவிடலாம், வேஸ்ட்டாக போகும். இது கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா வேறு எதுக்காச்சும் பயன்படுத்தலாம். அதுக்காக தான் இப்படி நான் சொருவுறது. அடுத்தது இந்த ஒயரு, இந்த ஒயரு இந்த இதில் போகுது பாருங்க. இந்த இதில் போகுதா, அதில் நம்ம சொருவிட்ட வேண்டியது. இந்த ஒயர் எப்படி வாட்டமாக இருக்கோ அதே மாதிரி அதே போக்குலேயே ஒயரை சொருவிட வேண்டியது. அடுத்தது இந்த சொருவிட்ட மாதிரி இப்படி இழுத்துக்க வேண்டியதான். முக்கு திருப்புறதுனால அப்படி தெரியுது. இந்த ஒயரை கூட நம்ம இதில் எடுத்து சொருவிக்கலாம். அதுக்கு நேருக்கு நேராக தான் சொருகணும். ஏன்னா முக்கு திருப்பி இருக்கோம்ல, அதில் ஒரு வயிறு இந்தாண்ட நவு நவுந்து சொருகுன மாதிரி தெரியுது. இதில் கூட நம்ம சொருவிக்கலாம். அதே மாதிரி சொருவி போட்டுக்க வேண்டியதான். அடுத்தது அடுத்தது பாருங்க, கீழே இருந்தால் நம்ம பின்னிட்டு போகணும். அடுத்தது ஒன்று இங்கே சொருகிற மாதிரி வரும். இதே இருக்கா கிராஸாக இருக்கா, அதில் என்ன பண்ணுறோம்னாக்கா மேலேருந்து வரக்கூடாது, எப்போ போனாலும் கீழே இருந்தால் பின்னணும். போட்டுட்டு அடுத்தது இந்த இடம், இந்த இடத்துல ஒரு நாட் போடணும். கிராஸாக இருக்குது. இந்த முக்கு திருப்பி இருக்கோம்ல, அந்த இடத்துலலாம் கொஞ்சம் இழுத்து போடுங்க. இடைவெளி வந்து இந்த மாதிரி கொஞ்சம் இழுத்த மாதிரி இப்படி போடணும். போட்டுட்டு இதுலேருந்து ரெண்டு நம்ம பின்னிருக்கிறோம். இந்த சைட்லேருந்து வந்ததில் ரெண்டு பின்னிருக்கோம். இப்போ பாருங்க, இது அஞ்சு வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு. இது பின்னுனோம்னா அஞ்சாவது அஞ்சாவது நாட்டு வரும். அதை வந்து நம்ம வந்து பின்னக்கூடாது. அஞ்சாவது நாட்டு போட்டு போடக்கூடாது. இந்த மாதிரி கிராஸாக தான் வரணும், நேராக வரணும். அதுக்கு என்ன பண்ணுறோன்னா, இப்போ நான் கோத்தம் பாருங்க, கீழே ரெண்டு பின்னிருக்கோம். இது ரெண்டையும் கோத்து முடிச்சுட்டு கீழேருந்து கொண்டு வந்து ரெண்டு பின்னணும். பின்னி முடிச்சோன்னா இது மொதல் உச்சி போட்டு வச்சிருக்கோமே அது அப்படியே இருக்குது. இந்த இடத்துல வந்து அஞ்சு நாட்டு வரும். அஞ்சு நாட்டு வரக்கூடாது. இப்போ நான் கோத்தம் பாருங்க, இப்படியும் இந்த ஒயரை எடுத்து இந்த சைடு ஒரு ஒயர் இந்த பக்கம், அப்புறம் ஒரு ஒயர் இந்த பக்கம், அப்புறம் ஒரு ஒயர் இந்த பக்கம், அப்புறம் இந்த ஒரு ஒரு ஒயர் இந்த பக்கம். இந்த பாருங்க, இப்போ நான் கோத்தனே அதே மாதிரி கோத்தணும். இதுலையும் இதுலையும் ரெண்டு நாட்டிலையும் கோத்துட்டு விட்டுடணும். நான் இந்த சைடு பின்னிட்டு இதையும் கோத்துக்கிட்டு நான் காட்டுறேன். இந்த இது எப்படி கோத்தமோ அதே மாதிரி நம்ம அந்த சைடும் கோத்துக்கிட்டு இதையும் கோத்துட்டு காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இந்த ரெண்டையும் நான் கோத்து விட்டுட்டேன். இது வந்து நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன். இந்த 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 இது ஒன்று வந்து நான் கோத்து உங்களுக்கு காட்டியிருந்தேன். இது வந்து நான் கோத்துருக்கேன். இதே மாதிரியே நீங்கள் கோத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது ஒரு ஒயரு, இதில் ரெண்டு ஒயரு நம்ம கோத்துருக்குறோம். கோத்துருக்கோமா. இப்போ இது என்ன பண்ணுறோம்னாக்கா, உச்சியில் ஒரு மூணு நாட்டு நம்ம போடுறோம். ரெண்டு இது நம்ம போட்டதுக்கப்புறம் அப்புறம் மூணு நாட்டு நம்ம போடுறோம். எப்படி போடுறோம்னாக்கா, இதில் ஒன்று, இதில் ஒன்று, மேலே ஒன்று போடுறோம். போட்டுக்கிட்டு மூணாவது இந்த சைடு கொண்டு வரோம். இந்த சைடு ஒரு நாட்டு, அந்த சைடு ஒரு நாட்டு, நாட்டு சென்டரில் ஒரு நாட்டு போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் கீழே கொண்டு வரணும். நான் எப்படி போடுறேன்னா அந்த மாதிரியே போடுங்க. நான் சொல்கிறதையும் நல்லா கவ கவனமாக காதில் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் அப்படி போட்டுக்கலாம். இந்த சைடு ஒன்று போட்டோம் பாருங்க, இதில் இந்த கிராஸ் ஆகுது பாருங்க மேலே உச்சியில், இதில் ஒன்று நம்ம போடுறோம். இப்போ நம்ம வந்து இடுப்பு பகுதி தான் நம்ம போட்டுக்கிட்டு வரோம். இடுப்பு பகுதியும் முதுகும் முதுகு பகுதியும் நம்ம போட்டு வரோம். மூணாவது வீடியோவில் தான் நம்ம வந்து தலை போடுறோம். நல்லா இப்படி இறுக்கமாக போட்டுக்கோங்க, இடைவெளி இல்லாமல் கொஞ்சம் இழுத்து போடுங்க. இந்த ஒயரு அப்படி இருக்கா என்னன்னு தெரியல, இது கொஞ்சம் ஒயரு நைஸ் ஒயர் தானே. இப்போ உச்சியில் ஒன்று போட்டோம் போட்டோமா, உச்சி ரெண்டும் போட்டு உச்சியில் ஒன்று போட்டோம். நல்லா போடும் போதே நல்லா இதை நெருக்கி போடுங்க. இப்போ என்ன பண்ணுறோம்னாக்கா, இங்கே பாருங்க, அடியிலேருந்து கொண்டு வரோம். அடியிலேருந்து கொண்டு வந்து இந்த இடத்துல நம்ம மறுபடியும் இந்த மாதிரி நாலு ஒயர் சேர்த்து ஒயரை நம்ம இது பண்ணுறோம், கோக்குறோம். அதுக்கு என்ன பண்ணுறோம், இருக்கு பாருங்க, அடியில் கிராஸாக இந்த சைட்லேருந்து கொண்டு வரணும். இந்த ஒரு இது போட்டு காட்டுறேன், அந்தாண்ட இது நான் போட்டுக்கிறேன்.
கீழே ஒரு நாட்டு போட்டிருக்கோம், இந்த மேலேயும் ஒரு நாட்டு வரும். இந்த ஒயர்லாம் இப்படி முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. கடைசியாக நம்மளுக்கு வந்து அடையாளம் தெரியணும். அஞ்சு அஞ்சு நாட்டு வர அஞ்சு இடத்துல நம்ம சொருகி இருக்கோங்கிற அடையாளம் வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதை நம்ம வெட்டி விட்டுக்கலாம். இப்போ மே கீழேருந்து ரெண்டு நாட்டு கொண்டு வந்துட்டோம். அடுத்தது அது ரெண்டு சேர்த்தா அஞ்சு கோணம் வரும். அஞ்சு கோணம் நம்மளுக்கு வரக்கூடாது. நம்ம கோத்த மாதிரி கோத்து விட்டுற வேண்டியதான். இதோட கோத்தோம்னா மூணு மூணு ஒயர் நம்ம கோத்துருக்கோம். ஆறு ஒயர், இந்த சைடு ஆறு ஒயரு, இந்த சைடு ஆறு ஒயர் வரும். இங்கே பாருங்க, இப்போ பின்னிட்டு வந்துட்டோமா. ஒன்று ரெண்டு மூணு நாலு. இது பின்னோம்னா அஞ்சு வரும். அது பின்னாமல் நான் அப்படி சொல்லி கொடுத்த மாதிரி இங்கே பாருங்க, மொதல் ஒயர் தோர்த்து பாருங்க, அதை எடுத்து இப்படி வச்சுக்கணும். இந்த பக்கம் வச்சுக்கிட்டு ரெண்டாவது ஒயரை இந்த பக்கம் இந்த சைடு போகணும். ரெண்டாவது ஒயர் இந்த சைடு போனோம்னா மூணாவது ஒயரு இங்கே வரணும். அப்புறம் நாலாவது ஒயரு இந்த பக்கம் போகணும். எந்த வரிசையில் எப்படி இருக்குங்க பாருங்க. அதே மாதிரி இப்படி கோத்துக்கோங்க. அந்தந்த நாட்டில் நம்ம விட்டு கோத்துக்க வேண்டியதான். இதுக்கு இதில் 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 இந்த வரும். அதே மாதிரி கோத்துக்கிட்டு முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. அந்தாண்ட இது நான் போட்டுக்கிட்டு மறு வருஷம் போடும்போது காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இந்த இடத்துல வந்து மூணு ஒயர் வந்துருந்துச்சு. மூணு ஒயரு வந்திருக்கு. இதோட தான் நான் காட்டியிருந்தேன். மூணாவது ஒயர் பின்னி சொருவன் காட்டியிருந்தா அதை சொருவி இருக்க பாருங்க. ஒரு ஒயரு ஒன்று ரெண்டு, இது ரெண்டையும் நான் முடிச்சு போட்டு வச்சிருக்கேன். இது வந்து மூணாவது ஒயர். மூணாவது ஒயரை பின்னிட்டு முடிச்சு போட்டு வச்சிருக்கிறேன். இப்போ என்ன பண்ணணும்னாக்கா, இந்த இடத்துல நான் நாலு ஒயர் போட்டிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு ஒயர் பின்னி வச்சிருக்கேன். இது நாலாவது ஒயரு உங்களுக்கு பின்னி காட்டலான்னு வச்சிருக்கிறேன். முன்னாடி நான் நம்ம என்ன பண்ணோன்னாக்கா, இந்த இது போட்டுட்டு இந்த ரெண்டு நாட்டையும் போட்டு இந்த ரெண்டு நாட்டையும் போட்டு இதில் ஒரு நாட்டு போட்டு வச்சிருந்தேன் உச்சியில். இப்போ என்ன பண்ணியிருக்கோம், இது பின்னிட்டு மூணாவது இது பின்னதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டு நாட்டு போட்டு உச்சியில் ஒரு நாட்டு நம்ம போட்டுடணும். போட்டுட்டு முதல் இது மூணு நான் போட்டு காட்டியிருக்கேன். இது நானாக போட்டிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் போட்டு இந்த ஒரு வருஷம் முடிஞ்சோடனே இந்த மூணு நாட்டு போட்டுருணும். மறு வருஷம் முடிஞ்சோடனே மூணு நாட்டு அப்படி போட்டுட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இந்த ஒரு வருஷம் முடிஞ்சோடனே இதையும் அது மாதிரி போட்டு பின்னிக்கோங்க. இதை நான் பின்னிட்டேன். நாலாவது வருஷம் அங்கே பின்னி வச்சிருக்கேன். இப்போ நம்ம நாலாவது வருஷம் நம்ம இங்கே பின்ன போகிறோம். இந்த ரெண்டு நாட்டு போட்டு ஒரு நாட்டு போட்டிருக்கேன். இப்போ என்ன பண்ணால் அடியிலேருந்து எடுக்கிறோம். நம்ம அடியில் ரெண்டு நாட்டு வரும். ஒயர்லாம் நல்லா ஒன்றா எடுத்து விட்டுக்கோங்க. இந்த சொருண ஒயர்லாம் முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. அதில் போட்டு பின்னிடாதீங்க. இங்கே பாருங்க, கிராஸாக உள்ள இடத்துல ஒன்று மாறாமல் நான் போட்டு காட்டுறேன், அதே மாதிரி போடுங்க. இந்த ரெண்டாவது பாகம் பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். இந்த ரெண்டு ஒயரையும் மூட்டி போட்டு வச்சிருவோம். இதை எடுத்துடக்கூடாது. இந்த ரெண்டையும் எடுத்து இப்போ நாட் பண்ணுவோம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் எல்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ அடுத்த வீடியோலாம் உங்களுக்கு வரும். இங்கே கீழே ரெண்டு நாட் போட்டோம், மேலே ரெண்டு நாட் போட்டு நான் உச்சியில் ஒரு நாட் போட்டோம், அப்புறம் கீழே ரெண்டு நாட் போட்டிருக்கோம். அந்தாண்ட சைடு நான் பின்னி வச்சுருக்கேன். இது இப்போ நம்ம போடுறது நாலாவது ஒயரை சொருகிறது போகிறோம். இப்படி ஒட்டை இழுத்து விட்டுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறோம்னாக்கா இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு, இது ரெண்டையும் சேர்த்தோம்னா அஞ்சு. நம்ம இதுக்கு அஞ்சு வரக்கூடாது. அஞ்சு வராமல் இதையும் இதையும் நம்ம வந்து எப்பொழுதும் போல் இதில் ஒன்று எடுத்து இங்கே வைக்கணும். இந்த ஒயரில் ஒன்று எடுத்து இப்படி வைக்கணும். அடுத்தது ஒரு ஒயரு, அடுத்தது ஒரு ஒயர். இங்கே பாருங்க, இப்படியே நம்ம வந்து நெருக்கி சொருவிட வேண்டியதான். சொருவிக்கிட்டு இதை நான் சொருவிட்டு அஞ்சாவது வருஷம் நாங்கள் போட்டுக்கிறோம். போட்டுட்டு இந்த மாதிரி உச்சியில் ரெண்டு போட்டு இந்த வருஷத்தில் ஒன்று வைங்க, அதோட முடியும். அதோட வைங்க. வச்சுக்கிட்டு இது அஞ்சாவது வருஷம் போடும்போது உங்களுக்கு காட்டுறேன். நான் போட்டுட்டு அஞ்சாவது வருஷம் போட்டு இதை ரெண்டு போட்டு ஒன்று போட்டு வச்சிருப்பேன். மறுபடியும் இதை அஞ்சாவது வருஷம் போடும்போது நான் காட்டுறேன். இதை நான் சொருவிக்கிட்டு இதை முடிச்சுக்கிட்டு நான் காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இந்த சைடில் நான் அஞ்சு போட்டுட்டேன். அஞ்சு ஒயர் வந்து சொருகிற மாதிரி வந்திருக்கு பாருங்க. இதில் ஒன்று ரெண்டு இது மூணு இது நாலு இருக்கு பாருங்க. இது சொருகி இருக்கேன்னா இதை சேர்த்து அஞ்சு. இப்போ வந்து இதே மாதிரி அந்தாண்டை வந்து நாலு பின்னி இருக்கிறேன். ஒன்று காமிக்கிறதுக்காக உங்களுக்கு வச்சிருக்கிறேன். எப்பொழுதும் பின்னுற மாதிரி தான். இந்த முத சொன்ன மாதிரி இதை ரெண்டையும் போட்டு இதில் ஒன்று போட்டுட்டோம். ஒன்று போட்டோமா? இப்போ பாருங்க, இந்த உச்சியிலேருந்து பாருங்க, இடுப்பு பகுதியிலேருந்து பாருங்க, இந்த ஒயர் இருக்குது, அதனால உங்களுக்கு தெரியல. ஒன்று ரெண்டு, ரெண்டு சதுரம், ஒரு சதுரம், ரெண்டு சதுரம், மூணு சதுரம், நாலு சதுரம். நாலு சதுரம் வந்து இப்படி இருக்கணும். நாலு சதுரம் நினப்பு வச்சுக்கோங்க. நாலு சதுரம் வரும். இந்த சைடும் நாலு வரும். இதெல்லாம் வெட்டிட்டு நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். இந்த நாலோட நம்ம வந்து முடிச்சுக்கணும். இதை நாலு சதுரம் மேலே வரணும். இப்போ வந்து இந்த இடத்துல பாருங்க, நாலு ஒயர் வந்துருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு. நாலு இடத்துல நம்ம வந்து சொருவி விட்டுருக்கோம். இப்போ வந்து அஞ்சாவது இடத்துக்கு நம்ம சொருகணும். வழக்கம் போல் இந்த ரெண்டுலையும் பின்னிட்டோம். பின்னிட்டு இந்த இதையும் சேர்த்து நம்ம சொருவிட வேண்டியதான். இதை டப்பா போட்டு காட்டலாமா என்ன பார்க்குறேன். இருங்க, நான் போட்டே காட்டுறேன் உங்களுக்கு.
இதோட நமக்கு வந்து ரெண்டாவது பாகம் முடியுது. மூணாவது பாகத்தில் தலை வரும். தலையில் தலையும் ஒரு தும்பிக்கையில் கொஞ்சம் வரும். மறுபடி நாலாவது பாகம் தான் தும்பு கை ஃபுல்லாகவும் வால் காது எல்லாமே நாலாவது பாகம் வரும். ஒன்று ஒன்றா பாருங்கள், கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல பாருங்கள். படம் ஏற ரெண்டு நாள் ஆகுது எனக்கு. அதேமாரி இந்த ஒயரை போட்டுறக்கூடாது. இது நம்ம வந்து வெட்டி விடுற ஒயரு இந்த ரெண்டு திராஸ் ஆகுது பாருங்க, இதில் போட்டுக்கணும். அப்படி நீங்கள் போட்டிங்கனாக்கா பிரிச்சுட்டு போடுங்க. தெரியாமல் போட்டிங்கனாக்கா அப்படியே இருக்கட்டும் விடக்கூடாது. அதை அப்படியே பிரிச்சுட்டு போட்டால் தான் நம்மளுக்கு யானை வந்து ஃபுல்லாக வரும். இந்த இடம்லாம் கொஞ்சம் நெருக்க போட்டுருங்க. இது இடுக்கான இடம், அதனால கொஞ்சம் நெருக்கமாக போடுங்க. அதாங்க அஞ்சாவது வருஷம் ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. அஞ்சாவது வருஷம் நம்ம கோக்க போகிறோம். வழக்கம் போல் இதில் வந்து நாலு வந்து சேர்த்து அஞ்சு வரும். நம்ம இப்படி நம்ம நான் சொன்ன மாதிரியே இப்படி வச்சு ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சு கோத்துருங்க. கோத்து போட்டுருங்க. போட்டுட்டிங்கன்னா அஞ்சு இது வந்துடும். அஞ்சு இது வரும். நீங்கள் வெட்டி விடும் போது இங்கே பாருங்க, இதை நல்லா இழுத்துக்கிட்டு வெட்டி விடும் போது உங்கள்கிட்ட கோந்து இருந்துச்சுன்னா இந்த இடத்துல இந்த இடத்துல கோந்து வச்சு போன வீடியோவில் காட்டியிருப்பேன் தோரணத்தில் இப்படி கோந்தை வச்சு நல்லா இப்படி இழுத்து இந்த இடத்துல வெட்டிடுங்க. வெட்டினீங்கன்னா அப்படியே பிடிச்சிக்கும். நல்லா இறுக்கமாக வச்சு இந்த இது உள்ள இது உள்ள கோந்தை வச்சு இழுத்து விடுங்க. கரெக்டாக வந்துடும். போன வீடியோவில் நான் காட்டியிருக்கேன். அதேமாரி கோந்து வச்சு நல்லாத்தையும் வெட்டி விட்ருங்க. அஞ்சு இங்கே அஞ்சு இங்கே அஞ்சு, இதில் ஒரு அஞ்சு அஞ்சு பத்து நிறையா இருக்கும் ஒயர். இது இந்த ஒயரெல்லாம் மீந்த ஒயரெல்லாம் காதுக்கும் வாலுக்கெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது ஃபுல்லாக ரெண்டாவது பாகம் முடிஞ்சிருச்சு. மூணாவது பாகத்தில் தான் நம்ம வந்து ஒயர் சேர்க்கணும். அதை நான் அப்புறமா சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இப்படி தான் வரும். முன் சைடு பாருங்கள், முன் சைடில் இந்த ஒரு நாட்டு இருக்கும். இந்த ஒரு வருஷம் அப்படியே ஃபுல்லாக வந்துருக்கும். இந்த ஒரு சைடு ஃபுல்லாக வந்து தலை பாகம் இது அப்படியே இருக்கும். இதான் இப்படி தான் வரும். இதெல்லாம் வெட்டிக்கிட்டு இந்த அளவு இந்த அளவுலாம் எவ்வளோங்கிறத நான் சொல்கிறேன். இதோட ரெண்டாவது பாகம் முடியுது.